இருக்கிறாங்க. ஆனா அவங்க எங்கு மறைஞ்சிருக்க முடியும்? கவனத்தை பிறகு விடுவோம். எனக்கு ஒரு பக்கெட் பாப்கார்ன் இருக்கு, சாப்பிட்டு வைக்கணும். ஆஹா, எவ்வளவு சுவையானது! புன்னகை வர செய்ய ஒரு அருமையான படம் தான் தெரியல. சிடு சிடு, எனது பாப்கார்னில யாரோ மறைஞ்சிருக்கிறாங்க. நீ திருடன், தூக்கி என் உன்னை. அவரை மூக்கால் பிடிச்சேன். இங்க என்ன இருக்கு? நமக்கு ஒரு பெப்சி இருக்கு. ஆஹா, சூப்பர்.
இப்போது ஒரு ஜாடி குடிக்கலாம். இல்லையெனில் மேல் பகுதிக்கு பிறகு.
கார், நான் முற்றிலும் தாகமாக இருக்கிறேன். சுவையாக இருக்கிறது. ஊ, இங்கு யார்தான்?
ஓ, இன்னும் ஒரு திருடன். இது நல்ல இடம். ஆனால் நான் உன்னை கண்டுபிடித்தேன். என்ன, நீங்கள் என்னை பெப்சியுடன் சவாரி செய்ய விரும்புகிறீர்களா? முடியாது. உங்கள் நண்பருக்கு அருகில் அமர்ந்து நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள். அரு, இப்ப நான் வழியை கண்டுபிடிக்கணும். கலகம். பெப்சி நிஜமாவே மடிஞ்சிட்டுதா? சரி, அதை குப்பை தொட்டிக்கு தள்ளிடலாம். என்ன, குப்பை பெட்டி உயிரோடு இருக்குடா? ஓ, மூன்றாவது ஒன்று. உன்னையும் கைது செய்ய வேண்டும். அது மூன்றாவது திருடன். நல்லது, எல்லாவற்றையும் கண்டுபிடித்தேன். நண்பர்கள், ஓடலாம். என்ன? இல்லை.
என்ன? டார்.